சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரிடமும் நாம் காணும் ஒரு குணம், தத்தம் வேலையை குறைக்க அதனை பகிர்ந்து மற்றவர்களுக்கு அளிப்பார்கள். இதன் உள் தாத்பரியம் என்ன? சத்தியயுக அணுக்கள் ஆத்ம அணுவோடு பிரயாணம் செய்வதால் பிறவிகளாக கணக்குகளை நேர் செய்து கொண்டே வரும். அத்தகைய ஆற்றல்களை சத்தியயுக அணுக்களுக்கு வழங்கியதே ஆத்ம அணுவாகும். எவ்வாறு எனில், அண்ட சராசரங்களை ஆளும் ஈசனின் ஒரு துளியான ஆத்மா அந்த ஆற்றலில் ஓர் துளி பெற்றிருப்பது அதிசயமல்ல. அண்ட சராசரம் என அறியப்பட்ட பிரம்மாண்டமான பல சூரிய குடும்பங்களை படைத்து ஆளும் ஆற்றல் பெற்ற ஈசனின் ஆத்ம அணுவாய் படைக்கப்பட்ட அணுக்கள் தான் மனிதர்களின் ஆத்ம அணு. நேரடியாக சிலர் பெற்றிருந்தாலும் பலர் ஈசனால் உருவாக்கப்பட்ட தெய்வங்கள் மூலம் வந்தனர் என்பதால் அவர்கள் ஈச வழி வந்தவர்களே ஆவர். ஆகவேதான் உன்னத அறிவாற்றல் படைத்தது ஆத்ம அணு என்றே உரைத்தோம். தனக்கு உதவிகள் புரிந்திட என்றே தாம் படைத்த சத்தியயுக அணுக்கள் யாவும் நிர்வாகம் செய்யப்படுவது ஆத்ம அணுவினால்தான். சத்தியயுக அணுக்களுக்கு தன்னுடைய ஒளி உணவையே பகிர்ந்தளிப்பதாலும் தன் இறுதி பிறவி வரை அவற்றை உடன் அளித்து வருவதாலும் கணக்குகள் முழுமையாக நேர் செய்யப்பட்டு ஈசனை அடைய ஒரு எளிய வழிமுறையை வகுத்துக் கொள்கின்றது ஆத்மானு. இச்செயலின் வெளிப்பாட்டை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரிடமும் நான் காணலாம். அனைவரும் தத்தம் வேலை பழு குறைய அதனை பகிர்ந்தளிப்பர் பலருக்கு. உள்ளே நடக்கும் செயலே ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் வெளிப்படையாக தெரியும். அதை ஒவ்வொருவருமே உணர்வதும் இல்லை இக்கலிகாலத்தில். பிரார்த்தனை எவ்வாறு அமைய வேண்டும்? அதில் ஒளிந்திருக்கும் சூட்சமம் என்ன? எல்லா தெய்வங்களையும் வேண்டி நின்று எண்ண அழுத்தம் கொடுத்து பல அணுக்களின் ஆற்றல்களை ஒரு மனிதன் பிரித்தெடுத்தாலும் ஆத்ம தரிசனம் காண விளைந்திட்டால், ஈசனை அடையும் எண்ணம் தோன்றிவிட்டால் மிக எளிதாய் தன்னுடைய அணுக்களை தானே பிரித்தெடுத்துக் கொள்ளும் ஆத்ம அணு. மிகப்பெரிய சூட்சமம் ஒன்று இங்கே ஒளிந்துள்ளது. எனக்கு கல்வி வளம் வேண்டும், செல்வ வளம் வேண்டும் என்றெல்லாம் எண்ணி அந்தந்த வட்ட அணுக்களை எண்ண அழுத்தம் கொண்டு பிரித்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் மனிதர்கள் யாவரும் மூடர்களே. ஏனெனில் நேரடியாக ஈசனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உதித்துவிட்டால், அதாவது ஆத்மாவினை அறிந்து தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஒருவன் முயற்சி செய்தால், அவன் தன் எண்ண அழுத்தம் கொண்டு மற்ற 9 வட்டங்களையும் தாண்டி ஆத்ம அணு மற்றும் 10ஆம் வட்டம் எண்ண அணுக்களை நேரடியாக ஆற்றல் பிரிபட வழிவகுக்கின்றான். மிகவும் எளிய வழிமுறையே இது. இவ்வாறாக ஆத்ம அணுவே பிரிபட வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அழுத்தம் கொடுக்க துவங்கிவிட்டால் ஆற்றல் மிகுந்த உன்னதமான ஆத்ம அணு தானே தன் அனைத்து ஆற்றல்களையும் விரைந்து பிரித்து கொண்டு கணக்குகளை அவரவரிடம் நேர் செய்துவிட்டு எளிதாய் ஆனந்தமாய் ஈசனை அடைந்துவிடும். எனவேதான் அனைத்து முன்னோர்களாலும் வேதங்கள் மற்றும் புராணங்களிலும் இச்செயலானது வலியுறுத்தப்பட்டது. மூட மனிதனே, எதையும் நேரடியாக வேண்டாதே, அதற்கு பதில் ஆத்மாவிடமே உன்னை ஒப்படைத்து விடு, அதன் தரிசனம் வேண்டி நின்று விடு. ஆத்மாவின் தாகம் ஈசனை அடைவதே. எனவே அத்தாகம் தணிய அதற்கு உன் எண்ண அழுத்தம் மூலம் ஆற்றல் வெளிப்பட வேண்டி செயலாற்று என்றெல்லாம் உரைக்கப்பட்டது.
இறைவனே, நீயே எனக்கு வேண்டும், வேறெதுவும் எனக்கு முக்கியமில்லை என்று அறிந்து போற்றி நிற்போருக்கெல்லாம் அவர் தம் ஆத்ம அணுவே மகிழ்ந்து செயலாற்ற துவங்கிவிடும். எனில் எப்பாடுபட்டாவது தன் அனைத்து அணுக்களின் ஆற்றல்களையும் அது பிரித்து எடுத்துவிடும். ஆற்றல் பிரிபட பிரிபட அதன் செயல்பாடுகளும் வெளிப்படும். அதாவது உடல் நலம், கல்வி வளம், செல்வ வளம், அன்பு, ஆரோக்கியம் என எல்லாமே எல்லாவற்ற அணுக்களின் ஆற்றல்கள் மூலம் வெளிப்பட்டுவிடும். எனவேதான் இறைவனை அடைதலே தன் குறிக்கோளாய் கொண்டு செயலாற்றுங்கள், மற்ற வளங்கள் தானே வந்து சேரும் என்று உணர்த்தப்பட்டது. ஆயினும் சிலர் வளங்கள் வந்து சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் இறைவனை அடைவது குறித்து தவம் இருப்பர். ஆனால் அவ்வாறு செயலாற்றினால் முழு எண்ண அழுத்தமும் ஆத்ம அணுவிற்கு சென்று சேராது.